அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவில் அனைத்து அரச போட்டி பரீட்சைக்குமான பொது அறிவு வினாக்கள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது கேள்வி, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய முதல் நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய முதல் நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கு சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, நியூசிலாந்து போன்ற நாடுகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது பொருளாதார வளர்ச்சியில், உலகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியில் தற்போது இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற ஒரு நாடு தான் சீனா. அமெரிக்கா வந்து உலகத்திலே பொருளாதார வளர்ச்சியில் முதலாவது இடத்தில் இருக்கின்றது. அதே போன்று பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய முதல் நாடு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நான்காவது விட நியூசிலாந்து நான்காவது விடையாகும். நிலப்பரப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய நாடு என்று பார்த்தோம்னு சொன்னால் ரஷ்யா. ஆகவே இதற்குரிய சரியான விடை நான்காவது விடையாகும். இரண்டாவது கேள்வி, அனர்த்தங்களால் சேதமடைந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி ஆறு பாடசாலைகளின் மீள் கட்டமைப்பிற்கு உருவாக்கப்பட்ட புதிய திட்டம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. அனர்த்தங்களால் சேதமடைந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி ஆறு பாடசாலைகளின் மீள் கட்டமைப்பிற்கு உருவாக்கப்பட்ட புதிய திட்டம் எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. சுரக்ஷான்றது பாடசாலை மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு காப்புறுதி திட்டம் தான் சுரக்ஷா. இந்த இரண்டாவது விடையில் இருக்கின்ற பிரதிஷ்டான்றது பிரதிஷ்டான்றது தான் இந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளுக்கான மீள் கட்டமைப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு புதிய திட்டமாக இது இருக்கின்றது. மீட்டெடுப்பதற்காக இந்த அண்மையிலே ஏற்பட்ட இந்த டித்வா புயலால் வந்து வடக்கு மாகாணத்தில் அதிகளவான பாடசாலைகள் சேதமடைந்திருக்கின்றது. முன்னூற்றி முப்பது பாடசாலைகள் வடக்கு மாகாணத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த திட்டத்தினூடாக இந்த பாடசாலைகள் மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும், பிரதிஷ்டான்றது. மூன்றாவது கேள்வி, அண்மையில் இலங்கை இலங்கையை கடுமையாக தாக்கிய சூறாவளியின் பெயர் என கேட்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் இலங்கையை வந்து கடுமையாக தாக்கிய சூறாவளி நாட்டில் அதிகமான சேதத்தை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட நாலு தசம் ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் அந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுக்குரிய சரியான விட டித்வா புயல் தான். ஆகவே முதலாவது விட அதுக்குரிய சரியான விட டித்வா புயல். நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமெரிக்கா சுதந்திரம் பெற்று எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அமெரிக்கா சுதந்திரம் அடைஞ்சு எத்தனையாவது ஆண்டு ஆகின்றது? நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு, இருநூற்றி ஐம்பது. அப்போ ஆகவே மூன்றாவது விட அதுக்குரிய சரியான விடையாகும். நான்காவது ஐந்தாவது கேள்வி, அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் சதவீதம். அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளின் வீதம் எவ்வளவு என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அறுபத்தி ஒன்று தசம் அஞ்சு ஆறு வீதம், அறுபத்தி ஒன்று தசம் அஞ்சு ஆறு வீதம் இரண்டாவது விடையாகும், இரண்டாவது விடை. ஆறாவது கேள்வி, ஐநா வெளியிட்ட புதிய அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய நகரம் எதென கேட்கப்பட்டுள்ளது. ஐநா வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய நகரம் எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஜகார்த்தா, டோக்கியோ, லண்டன், வாஷிங்டன் போன்ற நகரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியாவில் இருக்கின்ற ஜகார்த்தா நகரம், அதாவது நாற்பது மில்லியனுக்கு மேலே அதிகமான மக்களை கொண்ட ஒரு உலகத்திலே முதலாவது நகரமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பெயரிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஜப்பான், ஜப்பானில் இருக்கின்ற டோக்கியோவும் மிகப்பெரிய நகரமாக காணப்படுகின்றது. அதே போன்று இங்கிலாந்துடைய லண்டன், அமெரிக்காவுடைய தலைநகரம் வாஷிங்டன், இப்படியான நகரங்கள் காணப்படுகின்றது. ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து முதலாவது விட ஜகார்த்தா, முதலாவது விட ஒரு சரியான மிகவும் பொருத்தமான விடையாகும், முதலாவது விடையாகும். ஏழாவது கேள்வி, இலங்கையினால் வெளியிடப்பட்ட மிக நீண்ட முத்திரையில் சித்தரிக்கப்பட்டுள்ள வரலாற்று நிகழ்வு எதென கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையினால் வெளியிடப்பட்ட மிக நீண்ட முத்திரை சித்தரிக்கப்பட்டுள்ள வரலாற்று நிகழ்வு என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சிகிரியா, சிகிரியா தம்புள்ளைக்கு அருகில் அமைந்திருக்கின்றது. மத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற வரலாற்று பாரம்பரிய சின்னமாக இது காணப்படுகிறது. இதனுடைய உயரத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தரை மட்டத்திலிருந்து நூற்றி எண்பது மீட்டர் உயரமான ஒரு மலைக்குன்றில் இந்த சிகிரியா அமைஞ்சிருக்கின்றது. அப்போ ஆகவே இலங்கையில் வெளியிடப்பட்ட மிக நீண்ட முத்திரை சித்தரிக்கப்பட்டுள்ள ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து கண்டி எசல பெரேகரா. ஆகவே இதற்குரிய சரியான விடை மூன்றாவது விடையாகும். சரியான விடை மூன்றாவது விடையாகும். எட்டாவது கேள்வி, தெற்காசியாவில் காலனித்துவ ஆட்சியிலிருந்து தப்பிய ஒரே நாடு எதென கேட்கப்பட்டுள்ளது. தெற்காசியாவில் காலனித்துவ ஆட்சியிலிருந்து தப்பிய ஒரே நாடு. இங்கே நாங்கள் பார்த்தோம்னா ஜப்பான், தாய்லாந்து, நியூசிலாந்து போன்ற நாடுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாய்லாந்து ஒரு மன்னராட்சி நிலவுற நாடு.
அப்ப இந்த தென்கிழக்கு ஆசிய நாடு, இது ஒரு தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஒன்றுதான் தாய்லாந்து. இந்த நாடு தான் இந்த தெற்காசியாவிலே காலனித்துவ ஆட்சியிலிருந்து தப்பிய ஒரே நாடாக காணப்படுகிறது. அப்போ ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து ரெண்டாவது விடையாகும். ஒன்பதாவது கேள்வி, இலங்கையின் நிலப்பரப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய தேசிய பூங்கா. இலங்கையினுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய தேசிய பூங்கா இதனை கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த வில்பத்து தேசிய பூங்கா, அனுராதபுரத்துக்கு அருகில் இந்த வில்பத்து தேசிய பூங்கா அமைஞ்சிருக்கின்றது. இலங்கையினுடைய பெரிய சரணாலயம்னு சொல்கிறது, இலங்கையுடைய பெரிய சரணாலயம் அறுபதுக்கு மேற்பட்ட குளங்களை மையப்படுத்தியதாக இந்த வில்பத்து தேசிய பூங்கா அமைந்திருக்கின்றது. அதே போன்று ஜால தேசிய பூங்கா இலங்கையினுடைய இரண்டாவது தேசிய வனமாக ஜால தேசிய வனம் காணப்படுகின்றது. அதே போன்று குமுனையும் என்னுடைய தேசிய வனமாக காணப்படுகிறது. அப்போ ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து முதலாவது விடை இதற்குரிய சரியான விடையாகும். பத்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக மக்களை கொண்ட ஜகார்த்தாவின் மக்கள் தொகை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரமான ஜகார்த்தாவினுடைய மக்கள் தொகை அன்னளவா எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் அந்த நகரத்தில் வாழ்கிற மக்கள் நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது மில்லி ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் மக்கள். அப்போ ஆகவே சரியான விட ரெண்டாவது விடையாகும். பதினோராவது கேள்வி, முப்பத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சனத்தொகை கொண்ட உலகின் மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய நகரம் என கேட்கப்பட்டுள்ளது. இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த விடைகளுக்குள்ளே பார்க்குற போது பாரிஸ், டோக்கியோ, பீஜிங், டெல்லி போன்ற நகரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்போ இதுக்குள்ளே முப்பத்தி ஏழு மில்லியனுக்கு அதிகமான மக்கள் வாழ்கிற ஒரு நகரமாக ஜப்பானுடைய டோக்கியோ நகரம் காணப்படுகிறது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை இந்த ரெண்டாவது விடையாகும். ஆகவே இதுக்குரிய சரியான விடை ரெண்டாவது விடையாகும். ஓகே, நன்றி.